தமிழகம் எங்கும் கிளைகளை கொண்ட Annamal Institute hotel management and hospital management படிப்பதற்கான அட்மிஷன் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். ஒரு வருஷமா அப்படின்னு விரக்தியின் உச்சத்திலேயே இருந்துட்டு இருக்காரு செந்தில் பாலாஜி. அவங்களுடைய டீம்ங்க ஜாமீன் கிடைக்காம போயிருக்கு இல்லையா? ஸோ அவங்களுடைய மனநிலை என்ன, அதே நேரத்தில் எதிர் டீம் போடுகின்ற திட்டங்கள் என்ன? இந்த பக்கம் பிளவுபடும் அதிமுக, அதிமுகவுக்கு எதிராக ரூட் எடுக்கும் பாஜகங்க. அடுத்து ஓபிஎஸ் அவருடைய டீம்லேயும் எக்கச்சக்கமான சலசலப்புகள், அவங்களும் வந்து வறண்டு போய் நாங்கள் இருக்கோம் அப்படின்னு புலம்பல்கள் வந்துட்டு இருக்கு. அப்புறம் கமலாலயத்து சலசலப்புகள், நிறைய தகவல்களை நம்முடைய ஜூனியர் விகடன் கழுகர் பகிர்ந்திருக்காரு. வழக்கம் போல நம்முடைய JV Breaks இல் விரிவாக அலசுவோம். நான் உங்கள் சகோசே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். சிறையில் ஓராண்டு தள்ளி போகும் பிணை, தளர்ந்து போயிருக்கும் டீம், விரக்தியின் உச்சத்தில் செந்தில் பாலாஜி. எப்படியாவது கிடைச்சிடும் அப்படின்னு ரொம்பவே நம்பிக்கையாக, அதை விட ரொம்பவே எதிர்பார்ப்போடு இருந்தார். ஏன்னா இப்போ மிஸ் ஆனால் அடுத்து நீதிமன்றத்துடைய விடுமுறை காலம் ஆகிடும், ஸோ இன்னும் தள்ளி போகும், அப்படி ஆகிடக்கூடாது அப்படின்னு எதிர்பார்ப்போடு இருந்தார். அந்த நாள் வரப்பையும் அப்படியே தவியாக தவிச்சிட்டு இருந்தார், நல்ல செய்தி வரணும் அப்படின்னு. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு அதுக்கப்புறம் நீதிமன்றம் வந்துட்டு பிணை கொடுத்தது. யாருக்கு அப்படின்னா டெல்லி ஆம் ஆத்மி முதலமைச்சர் திரு arvind kejriwal. ஸோ இது எல்லாமே பாசிட்டிவ் சிக்னலாக கண்ணு முன்னாடி தெரிஞ்சது. ஆஹா, நமக்கு கிடைச்சிரும் அப்படின்னு பிரகாசமாக முகம்லாம் மாறினது. ஆனால் மறுபடியும் அவரை சோகத்துக்கு தள்ளிவிட்டது நடந்த அத்தனை காட்சிகளும். அவர் வேற யாரும் இல்லை, முன்னாள் அமைச்சரான திரு செந்தில் பாலாஜி. கடந்த ஆண்டு ஜூன் 14ஆம் தேதி அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு இதோட 11 மாதங்கள் ஆகிடுச்சு. ஸோ எப்படியாவது பிணை வாங்கிடணும் அப்படின்னு இருந்தாங்க. அந்த வகையில் தான் மே 16ஆம் தேதி அந்த விசாரணை வந்த நேரத்தில் செந்தில் பாலாஜி அவர்களுடைய உடல்நிலையெல்லாம் காரணம் காட்டி ரொம்ப கெஞ்சலான துணியிலேயே அவங்களுடைய வழக்கறிஞர்கள் டீம் வந்துட்டு ஜாமீனும் கேட்டிருந்தாங்க. அதே நேரத்தில் அமலாக்கத்துறையோ எங்களுடைய தரப்பு வழக்கறிஞர் வேறொரு முக்கியமான வழக்கு விசாரணையில் அவர் ஆஜராகி இருக்கிறதால ஸோ இந்த வழக்கு விசாரணையை ஒத்தி வைக்க வேண்டும் அப்படின்னு அமலாக்கத்துறை தரப்பால் கேட்கப்பட்டதுங்க. இதை ஒட்டி வழக்கு விசாரணையை கோடை விடுமுறைக்கு அப்புறம் ஜூலை 10ஆம் தேதிக்கும் ஒத்தி வைத்திருக்கு உச்ச நீதிமன்றம். அதாவது செந்தில் பாலாஜி ஓராண்டு சிறையை முழுமையாக அனுபவித்த பிறகுதான் அவருடைய ஜாமீன் மனுவே விசாரணைக்கு வர இருக்குங்க. இதெல்லாம் பார்த்து தான் ஒரு வருஷம் அண்ணனை உள்ள தள்ளியே தீரணும்னு சொல்லி இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்னு அப்செட்ல இருந்துட்டு இருக்காங்க செந்தில் பாலாஜியுடைய அதிதீவிரமான ஆதரவாளர்கள். சரி, முந்தைய நாள் வழக்கு விசாரணை மே 15ஆம் தேதி நடந்தது இல்லையா, அதுல என்ன ஆனது அப்படின்னு கேட்டா அப்பவும் செந்தில் பாலாஜியுடைய உடல்நிலை மோசமாகிட்டே இருக்கு, அதனால அவருக்கு இடைக்கால ஜாமீன் வழங்க வேண்டும் அப்படின்னு அவங்களுடைய தரப்பினர் கேட்டிருந்தாங்க. ஆனா அமலாக்கத்துறையை கடுமையா ஆட்சேபித்திருக்குங்க. கடைசியா நீதிமன்றமும் பல வழக்குகள்ல 2-3 ஆண்டுகள் ஜாமீன் கிடைக்காமலே இருந்திருக்கு, பல வழக்குகள் விசாரணைக்கே எடுத்துக்கொள்ளப்படாமலும் இருக்கு, ஸோ இடைக்கால ஜாமீன் மனு மீதெல்லாம் உடனடியாக முடிவெடுக்க முடியாது அப்படின்னு கராராக உச்ச நீதிமன்றமும் தெரிவித்து விட்டதுங்க. இதெல்லாம் பார்த்துட்டு தான் மத்தியில் ஆட்சி மாற்றம் ஏற்படாமல் அண்ணனுக்கு விடிவு காலம் பிறக்காது போல அப்படின்னு அப்செட் மாறாமல் புலம்பிக் கொண்டிருக்காங்க செந்தில் பாலாஜியுடைய அதிதீவிரமான ஆதரவாளர்கள். பிளவுபடும் அதிமுக, பாஜக தரும் ட்ரீட். இது சும்மா ட்ரைலர் தான். ரிசல்ட்டுக்கு பிறகு காத்திருக்கு சம்பவங்கள். மக்களவை தேர்தலுக்கு பிறகு அதிமுக பிளவுபடும் அப்படின்னு ஒரு அரசியல் குண்டை வீசியிருக்காரு சட்டத்துறை அமைச்சரான திரு ரகுபதி. அதிமுகக்குள்ளார பிரச்சனைகள் இருக்கிறது பழசு தான், தொடர்ந்து அங்கே நிறைய பஞ்சாயத்துகள் இருந்துட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனால் முன்னாள் முதலமைச்சரான செல்வி ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு எக்கச்சக்கமான பூகம்பங்கள் வெடிச்சிட்டு இருக்கு, எக்கச்சக்கமான புயல்கள் அங்கே அதிமுகக்குள்ளார வீசிக்கொண்டு தான் இருக்கு. அதே நேரத்தில் இன்றைய சூழலில் அதிமுகவுடைய பிளவு பற்றிலாம் வந்துட்டு ரகுபதி அவர்கள் பேசியிருப்பது அப்படிங்கிறது உண்மையிலேயே அது பாஜகவுக்கு தாங்க சாதகமாக அமையும், திமுகவுக்கு அதனால் பெரிய லாபம் கிடையாது அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனிச்சிட்டு இருக்கிற அரசியல் விமர்சகர்கள். அதிமுகவையும் அதிமுகவுடைய வாக்கு வங்கியும் உடைப்பதையே லட்சியமாக கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கு பாஜகங்க. அப்படி இருக்க ரகுபதியோடைய கருத்துக்கள் அப்படிங்கிறது பாஜகவுக்கு தான் சப்போர்ட்டிவாக மாறும். இன்னும் சொல்லப்போனால் பாஜகவுடைய இந்த அஜெண்டாவுக்கு ஊதுகுழலாகி விட்டாரா அமைச்சர் ரகுபதி அப்படிங்கிற கேள்விகளை திராவிட இயக்க ஆதரவாளர்களே எழுப்பி கொண்டிருக்காங்க. நியாயமான சந்தேகம்தாங்க. சரி, நாமக்கல்ல துறவி பெயர் கொண்ட கல்வி குழுமம் ஒன்றில் வருமான வரித்துறையினர் ரெய்டு நடத்தியிருக்காங்க இல்லையா அப்படிங்கிறாங்க நம்முடைய சோர்சஸ். என்ன அப்படின்னா, வரி ஏய்ப்பு தொடர்பான புகாருக்காகவே அங்கே வருமான வரித்துறை அதிகாரிகள் ரெய்டையும் நடத்தியிருக்காங்க. இதில் ரெண்டு விஷயங்கள் காரணங்கள் வந்துட்டு அடுக்கிறாங்க. ஒன்று, அந்த கல்வி குழுமத்துக்கு சொந்தமான இடத்துல தான் வாக்குப்பெட்டிகள் பத்திரப்படுத்தி வைக்கப்பட்டிருக்குங்க. ஒருவேளை அந்த வாக்குப்பெட்டிகள் வைத்திருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ராங் ரூம்ல சோதனை நடந்திருக்குமோ அப்படின்னு தொடக்கத்தில் ஒரு பரபரப்பு எகிர்னதுங்க. ஆனால் அந்த ரூம் வந்துட்டு சோதனை செய்யப்படவில்லை. இது ஒன்று. ரெண்டாவது பார்த்தோம்னா, கல்வி குழுமத்துடைய உரிமையாளர் அதிமுகவுடைய மிக மிக முக்கியமான ஒரு தலைவருக்கு வந்து ரொம்பவே வேண்டப்பட்டவராங்க. ஸோ அதிமுகவை அவங்களுக்கு நாங்கள் எப்படி ட்ரீட் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு ட்ரைலரை தான், முன்னோட்டத்தை தான் இங்கே இந்த கல்வி குழுமத்தில் நடந்த ரெய்டின் மூலமாக காட்டியிருக்காங்க. ஸோ மீண்டும் மத்தியில் பாஜக ஆட்சிக்கு வந்தால் நிச்சயமாக அதிமுக தலைவர்களுக்கு எதிராக பல அஸ்திரங்கள் பாயும். புதிய ஆட்சியில் அதிமுக தலைவர்கள் அலர்ட்டாக இருந்துக்கணும் அப்படின்னு சோர்சஸ்டேருந்து தகவல்கள் வருதுங்க. பன்னீரையா இப்படி பண்ணுறீங்களே, நொந்து புலம்பும் ஓபிஎஸ் டீம். கடந்த 2 நாட்களாக நம்ம சென்னையில் செம்ம மழைங்க. சென்னை மட்டும் கிடையாதுங்க, பல்வேறு மாவட்டங்கள்லையும் நல்ல மழை பெஞ்சிட்ருக்கு. ஸோ செம்ம ஹாப்பியாக மக்கள் இருக்காங்க. ராமநாதபுரத்தில் கூட நல்ல மழையாங்க. அங்கே கூட அப்படியே நிலம் வந்துட்டு குளிர்ந்துடுச்சு. ஆனால் எங்களுடைய மனசு மட்டும் இன்னும் வறண்டு போய் தாங்க இருக்குது அப்படின்னு குமுறிக்கிட்டு இருக்காங்க முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம் அவங்களுடைய டீம்ங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா, சமீபத்தில் கவுண்டிங் ஏஜென்ட்டுகளுக்கு அடையாள அட்டை கொடுப்பதற்காக ராமநாதபுரம் தொகுதிக்கு வந்திருந்தார் பாஜகவுடைய கூட்டணி வேட்பாளரான முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம்ங்க. அங்கே மொத்தம் 600 ஏஜென்ட்டுகளுடைய அடையாள அட்டைக்கு கையெழுத்து மட்டும் போட்டுட்டு அவர் கிளம்ப முயற்சி செஞ்சிருக்காரு. என்னங்க ஐயா, இந்த 600 ஏஜென்ட்டுகளை நாங்கள் பிடிக்கிறதுக்குள்ளார பெரும்பாடுபட்டுட்டோம், ஆளே கிடைக்க மாட்டேங்குது, கஷ்டப்பட்டு தான் இந்த ஆட்களை நாங்கள் வந்து திரட்டிட்டு வந்திருக்கோம், நீங்கள் பார்த்தா வெறும் கையெழுத்து மட்டும் போட்டு போயிட்டீங்களே, வேறு விஷயங்கள்லாம் யோசிக்கலையா, அடையாள அட்டையோடு சேர்த்து செலவுக்கு காசு தரணுமே அதெல்லாம் யோசிக்கலையா அப்படிங்கிற ரீதியில் குமுறி இருக்காங்க. இதுக்கு ஓபிஎஸ் தரப்போ நீங்களே ஃபஸ்ட்டு வந்து கொடுத்துருங்க தம்பிங்களா, பின்னாடி வந்துட்டு எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு ரொம்ப கூலாக சொல்லியிருக்காங்க. என்னது, நாங்களே ஃபஸ்ட்டு கொடுக்கணுமா? ஏங்க, தேர்தலுக்கான செலவே வந்துட்டு இன்னும் எங்களுக்கு திரும்ப கிடைக்கல, அதுவே எப்போ வரும் எப்படி வரும் அப்படின்னு தெரியாமல் தான் நாங்கள் தவிச்சிட்டு இருக்கோம். இப்போ புதுசாக இதையும் எங்கள் தலையிலேயே கட்டுறீங்களே, எத்தனை தலைவலிகளை தான் சமாளிக்கிறது அப்படின்னு புலம்பிக் கொண்டிருக்காங்க, நொந்து கொண்டு இருக்காங்க ஓபிஎஸ் உடைய ஆதரவாளர்கள். ஒருவேளை முன்னாள் முதலமைச்சரான திரு எடப்பாடி க பழனிசாமி அவங்க டீம் கிட்ட இருந்து அதிமுகவை மீட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த கணக்கெல்லாம் ஃபைசல் பண்ணுவாரோ என்னவோ. டெல்லிக்கு பறந்த பாஜக தலைவர்கள், கமலாலய குழப்பங்கள். பாஜகவுடைய தலைவர்கள் 2 பேர் டெல்லிக்கு பறந்திருக்காங்களே, என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தோம்னா எல்லாமே அந்த ரயில் பண விவகாரம் தாங்க. குறிப்பாக மும்பையில் தமிழர்கள் பெரும்பான்மையாக வசிக்கக்கூடிய பகுதியில் பரப்புரை செய்யறதுக்காக பயணித்த பாஜகவுடைய மிக மிக முக்கியமான ஒரு சீனியர் தன் மீது பதியப்பட்டிருக்கிற வழக்கு சம்பந்தமாக அங்கே இருக்கக்கூடிய முக்கியமான சில வழக்கறிஞர்கள்கிட்ட ஆலோசனை செஞ்சிருக்காருங்க. இந்த வழக்கால் ஏதாவது பிரச்சனை வருமா, என்னுடைய பதவிக்கு ஏதாவது ஆபத்து வருமா அப்படின்னு துருவி துருவி அது சம்பந்தமாகவே விசாரிச்சிருக்காருங்க. இதுக்கு தான் அவருக்கு தைரியம் சொன்ன பாஜகவுடைய முக்கியமான நிர்வாகி ஒருத்தர், அண்ணே விடுங்கண்ணே, எல்லாம் நம்ம பார்த்துக்கலாம், அடுத்து நம்ம ஆட்சி தான், நம்மளை ஒன்றும் பண்ண முடியாது, ரொம்ப ஃப்ரீயாக இருங்க அப்படின்னு ரொம்பவே ஆறுதல் சொல்லியிருக்காருங்க. இதில் மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த வழக்கிலிருந்து விடுபடுறதுக்காகவே சில மூத்த அதிகாரிகளையும் அப்புறம் நாக்பூர் புள்ளிகள் இருக்காங்களே மிக முக்கியமானவர்கள், அவங்களையும் சந்திக்கவும் ரொம்பவே மெனக்கெட்டிருக்காரு அந்த பாஜகவுடைய சீனியர். ஆனால் பாஜகவுடைய அந்த மற்றொரு முக்கிய நிர்வாகி இருக்கார் இல்லையா, அவர் கடைசி வரைக்கும் பாஜக சீனியருக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கியே தரலைங்க. எல்லோரும் சொல்கிற மாதிரி கூட இருந்தே இந்த தம்பி குழி பறிக்கிறாரோ அப்படின்னு நொந்து போயிருக்காரு அந்த பாஜகவுடைய சீனியர் அப்படின்னு இந்த பின்னணி தகவல்களை கமலாலய சோர்சஸ் நம்முடைய ஜூவி கழுகாருக்கும் தட்டி விட்டுருக்காங்க. நம்ம காணொலியுடைய நிறைவு பகுதிக்கு வந்தாச்சுங்க. காத்திருக்க தெரிந்தவருக்கு எல்லாம் சரியான நேரத்தில் நடக்கும், சிறப்பாக அமையும் அப்படின்னாரு மாபெரும் ருசிய எழுத்தாளரான லியோ டால்ஸ்டாய். எல்லாத்துலேயுமே பொறுமை ரொம்ப முக்கியம், அரசியலுக்கு ரொம்பவே முக்கியங்க. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளை காண விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
தமிழகம் எங்கும் கிளைகளை கொண்ட Annamal Institute hotel management and hospital management படிப்பதற்கான அட்மிஷன் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. Free uniform, free note books, minimal fees, life time placement மற்றும் Bank Loan வசதிகளும் உண்டு.